இப்போ Retro படத்துல பாத்தீங்கன்னா சூர்யா சார் பண்ணிருக்கக்கூடிய எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்டண்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அதுல வந்துட்டு குச்சி சண்டைன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஸ்டிக் வச்சுட்டு சண்டை போட்டிருப்பாரு. தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டுகள்ல ரொம்ப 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 முக்கியமான ஒரு விளையாட்டு தான் இந்த விளையாட்டு. இதை பத்தின ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ், ஹிஸ்டாரிக்கலா என்னென்ன இருக்குன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். இன்னைக்கு பேசிக்கா உங்களுக்கு இதனுடைய இதை பத்தின நாலேஜ் நான் கொடுக்கணும் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். இது பாத்தீங்கன்னா சும்மா ஒரு 2 அடி 2 அடி தான் இருக்கும் ஸ்டிக்கு. நம்மளுடைய சிலம்பம் ஸ்டிக்கை ரெண்டா கட் பண்ணா எவ்வளவு இருக்குமோ அந்த சைஸ்ல தான் இருக்கும். இந்த ஸ்டிக்கை வச்சு பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனை இருக்கலே டு the core fight பண்றவங்க கூட இந்த ரெண்டு ஸ்டிக்கு நம்ம கையில இருந்துச்சுன்னா அவங்க கூட சண்டை போடுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடியது அந்த ஸ்டிக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பேர்லாம் சொல்றேன். செடி குச்சின்னு சொல்லுவாங்க. செடியில இருந்து இருக்கக்கூடிய குச்சி அந்த மாதிரி இருக்கிறனால செடி குச்சின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குறுந்தடி சொல்லுவாங்க. குறுந்தடி ஒரு நம்மளுடைய நெடுந்தடிங்கிறது பெருசா இருக்கும், 6 அடிக்கு 5 அடிக்கு நம்ம ஹைட்டா வச்சிருக்க சிலம்ப கம்பு. இதை வந்துட்டு குறுந்தடின்னு சொல்லுவாங்க. அடுத்து சிறுதடின்னு சொல்லுவாங்க. சிறுத்தா, சிறுத்தான்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் சைட்ல சொல்லுவாங்க. அதனுடைய ஒரிஜினல் பேர் சிறுதடி, குறுந்தடி ஆர் சிறுதடி. இதுல நிறைய ஹைட் வேரியேஷன் இருக்கு. 2 அடி இருந்தா ஒரு பேரு, 3 அடியில இருந்தா ஒரு பேரு, அந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. ஆனா இது இப்போ எங்க அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா.